11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க.
கற்புள்ள கன்னிகையாக
கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக
ஒரே புருஷனுக்கு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விளங்கும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
போதும் பாருங்க. இது வந்து பவுல் வந்து சபையை பார்த்து சொல்கிறாரு, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்திருக்கிறேன், அதுக்காக தேவ வைராக்கியம் கொண்டு இருக்கிறேன். ஆகிலும் எப்படி சர்ப்பம் ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை வஞ்சித்ததோ அதே போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விளங்கும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். எப்படி ஏவாளை பாம்பு ஏமாத்துச்சோ அதே போல் அதே மாதிரி உங்களுடைய மனதும் கிறிஸ்துவின் பற்றிய உண்மையிலிருந்து விலகிடும், அது விலகக்கூடாதபடி நான் பயந்திருக்கிறேன். எப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. அடுத்த நாள் அவசரம் வாசிங்க. எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தனால் அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே.
நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்ததினால் அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே.
அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா பவுல், உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கிக்காத வேறொரு இயேசுவை, வேறொரு ஆவியை, வேறொரு சுவிசேஷத்தை நீங்கள் பெற்றீர்களானால் நன்றாக சகித்திருப்பீர்கள்னா, பவுல் சொன்ன இயேசுவை குறித்தோ, பவுல் சொன்ன ஆவியை குறித்தோ, பவுல் சொன்ன சுவிசேஷத்தை குறித்தோ நீங்கள் கேட்காம வேறொரு சுவிசேஷம் சொன்னாங்க அப்படின்னா அதை மட்டும் நல்லா கேட்டு என்ஜாய் பண்ணுவீங்க. ஆனால் நான் சொல்கிறத கேட்க உங்களுக்கு முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படின்னா என்ன, இந்த மெசேஜினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறொரு இயேசு, வேறொரு ஆவி. அது என்னங்க அது வேறொரு சுவிசேஷம், வேறொரு இயேசு, வேறொரு ஆவி? இப்போ பைபிளில் வேதத்தின்படி என்ன சுவிசேஷம்னா என்ன? அப்போ வேறொரு சுவிசேஷம்னு ஒன்று இருக்கா? இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ வேற ஒரு பைபிளில் இருக்கிற இயேசு நமக்கு தெரியும், ஆனால் வேறொரு இயேசு இருக்கா? இருக்குன்றத வசனத்தில் சொல்கிறாரு. வேறொரு ஆவி இருக்கா? இருக்குன்னு சொல்கிறாரு. இருக்குதா இல்லையா? அடுத்த வசனத்தில் பார்ப்போம்.
கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 6-7 நானே வாசிக்கிறேன். உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். நீங்கள் வேற ஒரு சுவிசேஷத்துக்கு திரும்பிட்டீங்கன்னு சொல்லி நான் ஆச்சரியப்படுகிறேன்னு பவுல் சொல்கிறாரு. எப்படின்னு பாருங்க, வேறொரு சுவிசேஷம் இல்லையே, வேறொரு சுவிசேஷமே இல்லை, ஆனால் நீங்கள் வேற ஒரு சுவிசேஷத்துக்கு திரும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வேறொரு சுவிசேஷம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் உங்களை கடகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாக இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. It means வேற ஒரு சுவிசேஷம்லாம் கிடையாது. பைபிளில் ஒரே ஒரு சுவிசேஷம் தான். அதை அந்த சுவிசேஷத்தை மாற்றி சொன்னால் அதுக்கு பேர் வேற ஒரு சுவிசேஷம். புரியுதுலா? பைபிளில் ஒரே சுவிசேஷம் தான் இருக்குது. அது என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சுவிசேஷம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயேசு அவர் வாழ்ந்த நாட்களில் அவர் என்ன சுவிசேஷமாக அறிவிச்சார் பார்த்தீங்கன்னா, மத்தேயு 4:17 இயேசு, நானே வாசிக்கிறேன், டைம் இல்லை. இயேசு அது முதல் பரலோக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணார். அதாவது பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, பரலோக ராஜ்யம் சீக்கிரமாக வரப்போகுது, அதுக்கு எல்லாரும் நீங்கள் ஆயத்தப்படுங்க, மனம் திரும்புங்கன்னு இருக்கிறோம். இன்னும் நமக்கு கார் வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும், இப்படியே நம்ம தேவையே கேட்டுட்டு இருக்கோம். எப்போ பரலோகம் போகிறதுக்கு நம்ம ரெடியாக போகிறோன்னு தெரியல. பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இயேசு சொல்லிட்டு போயிட்டார். புரியுதுங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணுற பாருங்க, இது ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் அறிவிக்கிறார். ஓகேங்களா? இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்துக்கு அப்புறமா சீஷர்கள் என்ன அறிவிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கு 1:1 வாசிக்க வேண்டாம், நானே வாசிக்கிறேன். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம். சீடர்கள்லாம் என்ன பண்ணாங்க? பவுல் மற்ற எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷமாய் அறிவிச்சாங்களா? அதுக்கு பேர் தான் கிறிஸ்துவின் சுவிசேஷம். இயேசுவை பற்றி அறிவிச்சிருக்காங்க சீஷர்கள். இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை தான் புரட்டப்பட்டிருக்கிறது வேறொரு சுவிசேஷமா. புரியுதுங்களா? அப்போது கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்ன நமக்கு தெரியணும். ஓகேங்களா? கிறிஸ்துவின் சுவிசேஷம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு, இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியம், இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடு மரணம், இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல், இவைகளை பற்றி அறிவிப்பது தான் கிறிஸ்துவின் சுவிசேஷம். இதுதான் எங்களுக்கு தெரியுமே. நாங்கள் தான் எப்பவுமே கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம். என்ன அவர் செஞ்ச அற்புதம், அவர் ஊழியம் எல்லாத்தையும் சொல்கிறோம். அவர் சிலுவை மரணம் நம்ம லென் டேஸில் தியானம் பண்ணுறோம். உயிர்த்தெழுதல்ட்டு ஈஸ்டர் கொண்டாடுறோம். எல்லாமே எங்களுக்கு தெரியுமே. ஆனால் கிறிஸ்துவின் சுவிசேஷன்றது இதுதான். ஆனால் இந்த சுவிசேஷம் என்ன பண்ணோம் அப்படின்றதுல தான் ஒரு ரகசியம் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். இதை எப்படி நம்ம அறிவிக்கிறோம் அப்படின்றது தான் ஒரு ரகசியம். என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
இப்போ சுவிசேஷம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? சுவிசேஷன்றது ரட்சிப்போடு தொடர்புடையது. புரியுதுங்களா? ரட்சிப்புனா என்ன? எனக்கு நிறைய பேர் ரட்சிப்புனா என்னன்னே தெரியல. பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்புன்னு சொல்லப்படுது. பாருங்க, சங்கீதம் 96:2 கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிங்கள். அவருடைய ரட்சிப்பை தான் சுவிசேஷமாக அறிக்கணும். கடவுளை நான் ஏற்றுக்கிட்டேன், என்னுடைய பாவத்தை எல்லாம் அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்தார் அப்படின்ற பாவ மன்னிப்பாகிய அந்த மனம் திரும்புதலாகிய பாவ மன்னிப்பு. புரியுதுங்களா? இது மனம் திரும்புதலாகிய பாவ மன்னிப்பு. இதுதான் வந்து ஒரு சுவிசேஷம் அறிவிக்கப்படுதுன்னா அவங்களுக்கு அந்த சுவிசேஷத்தை கேட்குறவங்களுக்கு என்ன உண்டாகணும்? மனம் திரும்புதல் உண்டாகணும். இன்னைக்கு நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறோம்னா அவங்களுக்கு மனம் திரும்புதல் உண்டாகுதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது அந்த சுவிசேஷம், அந்த ரட்சிப்பு பெற்றவன் சுவிசேஷம் அறிவிச்சாச்சு. சுவிசேஷம் அறிவித்த உடனே அவன் அதை ஏற்றுக்கிட்டு எனக்காக இயேசு கிறிஸ்து பலியானார், என்னுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார், இனி நான் பாவி அல்ல, நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அவன் ரட்சிப்பை பெற்றவன் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் 8:31 என்ன சொல்றார் பாருங்க. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். அதே போல மத்தேயு 28:19 என்ன சொல்லியிருக்காரு? ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி. அடுத்த வசனத்தில் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். நீங்கள் போயிட்டு என்ன பண்ணணும்? எல்லாரையும் சீஷராக்கணும். சீஷராக்கணும் என்ன பண்ணணும்? அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கணும். அவருடைய உபதேசத்தில் நாம் சீஷர்களாய் நிலைத்திருக்கணும். ஸோ சுவிசேஷம் அறிவிச்சா அது மற்ற அவனுக்கு, அதை கேட்குறவங்களுக்கு என்ன உண்டை பண்ணணும்? ரட்சிப்பை உண்டு பண்ணணும். ரட்சிக்கப்பட்டவன் என்ன பண்ணணும்? இயேசு கிறிஸ்துனுடைய போதனையில் நிலைத்திருக்கணும். நிலைத்திருந்து சீஷனாய் மாறணும். ஓகேங்களா? இப்போ சீஷத்துவம், சீஷனாக மாறினவன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலுவை சுமக்கணும். மத்தேயு 16:26 என்ன சொல்லுது? அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஸோ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சீடனாகிறவன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணணும்? அவரை பின்பற்றணும். சிலுவை எடுத்துட்டு பின்பற்றணும்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலுவை சுமப்பதுன்றதுனால இயேசுவுக்காக, சத்தியத்துக்காக, சுவிசேஷத்திற்காக பாடு, துன்பம், உபத்திரவம் அனுபவிக்கணும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டா இது எல்லாமே வரும், வந்து அதை அனுபவிக்க. நம்ம உலகப்புறமாக ஏதாவது பண்ணிட்டு ஒரு போராட்டத்தில் மாட்டிக்கிட்டு, கடன் வாங்கி கடத்தில் மாட்டிக்கிட்டு, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இச்சிக்கிறது எல்லாத்தையும் வாங்கிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு போராட்டமாக இருக்குதுன்னா அது போராட்டம். அந்த போராட்டம்லாம் கிடையாது. கடவுளுக்காக நீங்கள் என்ன பண்ணி போராட்டத்தில் மாட்டிக்கிட்டீங்க? கிறிஸ்துவுக்காக என்ன ஊழியம் செஞ்சு நீங்கள் கஷ்டப்பட்டீங்க? புரியுதுங்களா? இந்த ஊழியத்துக்காக, இந்த கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க?
இதில் பாடு துன்பம் உபத்திரம் வரணும். புரியுதுங்களா? கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த போது 1 பேதுரு 4:1 படி கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டார். புரியுதுங்களா? அந்த சிந்தையை நாம தரித்து கொள்ளணுமா? நான் அவனுக்கு காண்பிப்பேன். அப்போது இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்தபோது அவர் பாடுபட்டிருக்காரு. சீஷர்கள், அவருடைய சீஷர்கள் எவ்வளோ பாடுபடணுன்றதை பரிசுத்தாவியானவர் சொல்லியிருக்காரு. இது மட்டுமா, விசுவாசிகள் கூட சொல்லப்பட்டிருக்குது. பிலிப்பியர் 1:29 ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தம் பாடுபடவும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஏனெனில் உங்களுக்கு கிறிஸ்துவ நிமித்தம் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பாடுபடவும் அருளப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம கிறிஸ்துவுக்காக பாடுபடணுன்ற உணர்வு இருக்கணும். எப்பவுமே அவர்கிட்ட ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்ன்ட்டு அந்த நோக்கத்திலே வரக்கூடாது. வந்துட்டு எனக்கு ஆண்டவரே நீ ஆசீர்வதிச்சிங்களே உங்களுக்கு நன்றி, இந்த நன்றி சொல்லிட்டு போகிறதெல்லாம். ஏன்னா யோவான் 15:20 என்ன சொல்கிறாரு? பாருங்க, ஊழியக்காரன் தன் எஜமானன் பெரியவன் அல்ல, நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்தலாம். அப்போ நீங்கள் இயேசுக்காக, சுவிசேஷத்துக்காக, சத்தியத்துக்காக நீங்கள் பாடுபடணும், துன்பப்படணும், உபத்திரவப்படணும். இது எல்லாம் பட்டா தான். ஏன்னா ஆண்டவர் மனிதனாக இருக்கும்போது அவருக்கு இதெல்லாம் நடந்தது, உங்களுக்கும் எனக்கும் நடக்கும். அப்போது இதுதான் சுவிசேஷத்தின் ரகசியம். இதை ஷார்ட்டாக சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? சுவிசேஷம் கண்டிப்பாக ரட்சிப்பை உண்டு பண்ணணும். ரட்சிக்கப்பட்டவன் சீசனாய் மாறணும். இங்கே யார் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க எல்லாரும் சீசனாய் மாறணும். சீசனாய் மாறினா சீசன் என்ன பண்ணணும்? சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றணும். இல்லைன்னா நீங்கள் சீசனே கிடையாது. புரியுதுங்களா? சிலுவை என்பது நான் சொல்லிட்டேன், கிறிஸ்துவுக்காக சுவிசேஷத்திற்காக பாடு உபத்திர துன்பம் சகிப்பது தான் சிலுவையை சுமப்பது. புரியுதுங்களா? இவை சர்ச்சுக்கு வந்தால் போதும், ப்ரேயர் பண்ணால் போதும், காணி கொடுத்தா போதும், பிளெஸிங்ஸ் வாங்கிட்டா போதும், ஆண்டவர் எல்லாம் தருவார், சுகத்தை தருவார், புதுசாக வீடு தருவார், நல்லா பணம் தருவார், கார் தருவார், நான் உங்களை பணக்காராக்கிடுவார். அது இல்லாமல் நம்மளுடைய பிள்ளைகள்லாம் ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ போலீஸ் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்கிற சுவிசேஷம். ஸோ வேதத்தின்படி சுவிசேஷம் என்பது ரட்சிப்பை உண்டு பண்ணணும். ரட்சிக்கப்பட்டவன் சீசனாய் மாறணும். சீசன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவின் பாதையில் நடக்கணும். இதுதான் கிறிஸ்துவின் சுவிசேஷம். இதை புரட்டி இப்படி தான் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, இப்படியெல்லாம் இருந்து இப்படியெல்லாம் இருந்தோன்னா இது வேறொரு சுவிசேஷம். புரியுதுங்களா? அப்போ கேள்வி வரும், அப்போ ஜெபம் பண்ணால் எதுவுமே நடக்காதுன்னா எல்லாம் நடக்கும். எப்படி ஜெபம் பண்ணோம்னாக்கா, நீதிமொழிகள் 28:9 படி வேதத்தில் கேளாதபடி தன் செவியை விலக்குறவருடைய ஜெபம் அருவருப்பானது. அப்போ வேதத்தை படி தான் ஜெபம் பண்ணணும். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணாலும் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம், அன்னைக்கு வந்து இப்படி இப்படி சொல்லாமே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் எங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? மாட்டார். ஏன்? ஆபிரகாம் தன் சொந்த வீட்டை என் தேசத்தை விட்டு போனோம், அந்த மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? ஸோ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்தேயு 6:31 படி பாருங்க, உணவுக்காகவும் உடைக்காகவும் இதுக்கெல்லாம் நம்ம கவலை படக்கூடாது, இதெல்லாம் வேண்டியவைகள் என்று பரமபிதா அறிஞ்சிருக்கிறார். நீங்கள் எதுக்கு அதெல்லாம் கேட்டுங்கிற? வீடு வேணும், கார் வேணும், ஆசீர்வதிக்கணும், இதெல்லாம் அவருக்கு எப்பப்போ யார் யாருக்கு தரணும்னு அவருக்கு தெரியும். அதனால் அது தேவையில்லை, அவரை தான் நம்ம தேடணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரேயர் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யோவான் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14-15 படி, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நான் எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும். ஆண்டவரே, இது உங்கள் சித்தமானால் எனக்கு வாய்க்க செய்யுங்க, இவ்வளோதான் ப்ரேயர் இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன கெஞ்சி கூத்தாடினாலும் கிடைக்காது. புரியுதுங்களா? உங்கள் ப்ரேயரால் ஒன்றும் மாற்ற முடியாது. ஸோ கன்க்ளூஷன் வருவோம். பைபிளின் இயேசு உங்களுக்கு மனம் திரும்புதலையும் ரட்சிப்பையும் கொடுப்பாரு. புரியுதுங்களா? வேதத்தை கை கொண்டு நடக்க சீடனாக மாற்ற சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் நல்ல சீடனாக இருந்தால் சிலுவை சுமந்து சுமக்க சொல்லுவார். இதுதான் பைபிளின் இயேசு. ஆனால் வேற ஒரு இயேசு என்ன பண்ணுவார்? நீங்கள் கேட்குற இந்த எல்லா ஆசீர்வாதம் கேட்டாலே கொடுப்பேன், என்னை கேட்டாலே ஆசீர்வாதம் கொடுப்பேன்றது ஒரே ஒருத்தர் தான். இந்த பிசாசு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நீ என்னை பணிந்து கொண்டால் சகல ராஜ்யத்தை காட்டி இயேசு கிறிஸ்துக்கே சொன்னான், என்னை பணிந்து கொண்டால் உனக்கு எல்லாமே தரேன்னு. ஆனால் ஆண்டவர் என்னை பணிஞ்சு கொண்டால் எல்லாம் தரேன்னு சொல்லலை. என்னை பணிஞ்சு கொண்டால் உங்களுக்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு கிடைக்கும். அந்த ரட்சிப்பு உங்களை நீதிமானாய் மாற்றும். நீங்கள் என்னோட சத்தியத்தில் கை கொண்டு என்னோட பிள்ளைகளாக நடந்தீங்கன்னா அதுக்கப்புறம் சீடனாக மாறணும், சீடனாக சிலுவை சுமக்கணும்னு சொல்லி தருவார். புரியுதுங்களா? ஸோ இப்போ வேறொரு இயேசுனா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வேறொரு ஆவினா நான் பாருங்கள், பைபிளை சிம்பிளாக முடிச்சிடுறேன். பைபிளுடைய ஆவியானவர்னா என்ன பண்ணுவார்? பைபிளுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்வார். அதுக்கு பாருங்க வசனம் யோவான் 14:17 படி, அவர் உங்களுக்குள் வாசம் பண்ணி உங்களுக்குள் இருப்பதால் நீங்கள் அவரை, இப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுவார். ஓகேங்களா? அவர் வந்து என்ன பண்ணுவாருங்க? வந்தால் அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இவர் தான் பைபிளின் ஆவியானவர். அப்போ வேறொரு ஆவினா என்னது? வேறொரு ஆவினா மேலே வந்து கீழே இறங்குவார். அந்த ஆவியானவர் வந்து வந்து போவார். போகிறது மட்டும் இல்லை, என்ன பண்ணுவார்? அடுத்தது புரியாத பாஷையை பேசிட்டு ட்ரம் சவுண்டு நின்றவொடனே என்ன பண்ணுவார்? போயிடுவார். இதுதான் வேறொரு ஆவியானவர். உண்மையான ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் செய்கிறார், மேலே இருந்தெல்லாம் வரமாட்டார். வசனம் கிளியராக சொல்லுது, வசனத்துக்கு மீறி பேசக்கூடாது. புரியுதுங்களா? அப்போது உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் என்ன பண்ணுவார்? உங்களை சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துவார். பாவத்தை குறித்து உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார். நீதி வேதம் தான் நீதி உள்ளது, நீதி உள்ள புக்கு. அதனால் வேதத்தில் இருக்க வார்த்தையை ஃபாலோ பண்ண சொல்லுவார். நியாய தீர்ப்பு இருக்கு, பயபக்தியாக இருங்கன்னு சொல்லி கண்டித்து உணர்த்துவார். புரியுதுங்களா? இதுதான் பைபிள் ஆவியாருக்கும் இதுக்கும் வித்தியாசம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வசனத்துக்கே வந்துடுவோம். இதில் பார்த்தீங்களா ஏன் பவுல் இப்படி பயப்படுறான்? நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை, நாங்கள் பிரசங்கியாத வேறொரு ஆவியை, நாங்கள் பிரசங்கிக்காத வேறொரு சுவிசேஷத்தை பெற்றீர்களால் நன்றாய் சுகித்திருப்பீர்களே, சகித்திருப்பீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த வேற ஒரு இயேசு மேலே தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, வேற ஒரு சுவிசேஷத்தில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, வேற ஒரு ஆவியானவர் மேலே தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இதுதான் கடைசி காலம், கடைசி நேரம். இந்த இயர் எண்டுக்கு வந்திருக்கீங்க. அடுத்த வருஷம் யார் இருப்போம் இருக்க மாட்டோம்னு தெரியாது. புரியுதுங்களா? அதனால் நம்ம இந்த கடைசி நொடியில் ஆண்டவரை தேடணும். ஆண்டவருக்காக நான் வாழணும். இனிமேல் நான் எனக்காக இதுன்ட்டு ஒரு வரியை மட்டும் வாசித்து முடிச்சிடுறேன். சிலுவையை வணங்குபவன் பக்தன், சிலுவையை சுமப்பவன் தான் சீடன். ஆலயத்துக்கு செல்பவன் பக்தன், ஆலயமாக வாழ்பவன் தான் சீடன். தேவைக்காக தேவனை தேடுபவன் பக்தன், தேவனையே தேவையாக தேடுபவன் சீடன். வசனத்தை வாசிப்பவன் பக்தன், வசனமாக வாழ்பவன் சீடன். சிலுவையை சுமப்போம், சீடனாக வாழ்வோம். ஸோ நம்ம சீடனாக இருக்கணும்னா சிலுவை சுமந்து வாழ்வோம். நன்றி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.